ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இன்னையோட saree collection பார்க்கலாங்களா? சில்வர் ஜரி saree friends, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. சில்வர், காப்பர், கோல்டன் கலர் எல்லாம் மிக்சடு ஃப்ரெண்ட்ஸ். இந்த saree ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலெக்ஷன் இருக்குது, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. கலெக்ஷனை பாருங்கள்.